இவங்க அத்திப்பட்டிக்காரவங்க.
என்ன விஷயம்?
எங்க கிராமத்துல குடிக்க கூட தண்ணி இல்ல. மனுவுல எல்லாம் விவரமா எழுதியிருக்கும்.
அவசியம் கவனிக்கிறேன். பிஏ இதை கொஞ்சம் சீக்கிரம் கவனிங்க. சார் கலெக்டர் சார், இதை கொஞ்சம் கவனிங்க.
ஆர்டிஓ, இதை கொஞ்சம் கவனிங்க.
தாசில்தார், இத கொஞ்சம் கவனிங்க.
வர.
மந்திரியே கவனிக்கிறேன்னுட்டாங்க. நம்ம ஊருக்கு கண்டிஷனா தண்ணி வந்துரும்.
குறவு என்ன? மகசர் போய் சேர வேண்டிய இடத்துல சேர்ந்துருச்சு இல்ல.
தண்ணிக்கு இந்த ஊர்ல இவ்வளவு பஞ்சம்னா நீங்க அரசாங்கத்துக்கு எழுதி போட்டிருக்கலாமே.
போடாம என்ன, கோவில்பட்டிக்கு போய் மந்திரிய நேரவே பார்த்து மகசர் கொடுத்தோம். அவர் அதை வாங்கி பிஏ கிட்ட கொடுத்தாரு. பிஏ அதை கலெக்டர்கிட்ட கொடுத்தாங்க. கலெக்டர் அதை பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசருக்கு அனுப்பினாங்க. பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசர் அதை கிராம சேவக்குக்கு அனுப்பினாங்க.
கிராம சேவக் என்ன செய்தாரு?
கிராம சேவக் இந்த ஊருக்கு வந்து பார்த்துட்டு வாஸ்தவம் அந்த ஊர்ல தண்ணி இல்லைன்னு பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசருக்கு எழுதி போட்டாங்க. பிளாக் டெவலப்மெண்ட் ஆபீசரும் வாஸ்தவம் அந்த ஊர்ல தண்ணி இல்லைன்னு கலெக்டருக்கு எழுதி போட்டாங்க. கலெக்டரும் வாஸ்தவம் அந்த ஊர்ல தண்ணி இல்லைன்னு பிஏ எழுதி போட்டாங்க. பிஏயும் வாஸ்தவம் அந்த ஊர்ல தண்ணி இல்லைன்னு மந்திரிக்கு நோட்டு எழுதி வச்சாங்க. மந்திரியும் வாஸ்தவம் அந்த ஊர்ல தண்ணி இல்லைன்னு சட்டசபையில ஒத்துக்கிட்டாங்க. இந்த உண்மையை கண்டுபிடிக்க அவங்களுக்கு 5 வருஷம் ஆச்சு.